ஏன்னா விளை வச்சது நாம, விளைய வச்சதும் நாம, அதுக்கு வேலை பார்த்ததும் நம்ம. அந்த முதல் அரிசி, அந்த அறுவடை செஞ்ச அரிசி எடுத்துட்டு வந்து, அதனாலதான் புது பானை வருட வருட எத்தனை பானை இருந்தாலும் புதுசா ஒரு பானை வாங்குறதுக்கு காரணம்னா,
ஒரு நம்ம சொந்தங்க, நம்ம சித்தப்பா அதை சொல்லிருங்க.
ஆஹா அப்ப மருத்துவரோட சித்தப்பா வந்து ரொம்ப அன்பின் இதுல அவருக்கு கொண்டாட போறாரு.
கட்சியில கிடையாதுன்னு சொல்லிருங்க.
இல்ல நான் சொல்லிடுறேன், அதான் மருத்துவர் அதுக்குள்ள கட்சி இல்லைன்னு சொல்லுங்க, கட்சி இல்லை ஏன்னா வேட்பாளர் நாளை கட்சி விட்டு காலி பண்ணிடக்கூடாது. இதுல என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில ஒரு எங்க அண்ணன் சீமான் கட்சியோட கொள்கைன்னு வகுக்கும் போதே சொன்ன மூணாவது விதியில என்ன இருக்கு அப்படின்னா, துண்டு மாலை சால்வை மாலை நாம் தமிழர் கட்சியில வாங்கவே கூடாது. அதான் எங்களோட தார்மீக கொள்கையா நாங்கள் வச்சிருக்கிறோம். இருந்தாலும் பல மேடைகள்ல மற்ற மக்கள் கொடுக்கறது எங்களால தவிர்க்க முடியல. குறைஞ்சபட்சம் நான் அவருக்கு போட, அவர் எனக்கு போட அப்படிங்கிற மாதிரி என்னைய போற்றாம பாத்துக்கணும் அப்படிங்கிறதுனால துண்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த கொள்கையை வச்சிருக்கோம். இந்த மேடையிலையும் சொல்லிடுறோம், ஒருவேளை எங்க ஆளுக்கு ஏதாவது நீங்க அப்படி அப்படி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுங்க, ரெண்டு மூளையில ஏத்திக்கிறோம். மற்றபடி இந்த சால்வையை வாங்கி ஜாக்கெட் கூட தைக்க முடியலங்க, வாங்கிட்டு போய் வீட்டுல போய் கொடுத்தாலும் விளக்கு பார்த்த வருது, இதை வாங்கிட்டு வந்து யாருக்கும் போய் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ என்னன்னா, அந்த முதல் அரிசி எடுத்துட்டு வர்றதுனாலதான் புது பானை வேணும் அப்படின்னு சொல்லி தேடி பிடிச்சு பானை வாங்கிட்டு வந்து, அது சர்க்கரை இப்ப தேடி பிடிச்சு வாங்குறோமா? ஆமா, பானை தேடி பிடிச்சு தான் வாங்குறோம். அரிசி முதலமைச்சர் தராருல்ல. ஆமா, அப்ப புது அரிசி எடு. அது புது அரிசியா பழைய அரிசியா? ஐயோ, இது ஒரு சந்தேகமா இருக்கு. ஓசியில அரிசி கொடுத்தாங்க, ஓசியில சர்க்கரை கொடுத்தாங்க, ஓசியில மஞ்சள் கிழங்கு கொடுத்தாங்களா? கொடுக்கல. மஞ்சள், அது மஞ்சள் நல்லா அவங்களுக்கு பிடிக்காது, ஏன்னா தோல்ல போட்டுருவாங்கல்ல, அதனால அது பிடிக்காது, அது வேலைக்காவது. அப்படி எல்லாம் பருப்பு வரைக்கும் கொடுத்தவங்க அது புது அரிசி தான் நம்ம எப்படி கண்டோம்? ரேஷன் கடையில வர்ற அரிசி எல்லாம் புது அரிசி நம்புற மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்ப என்னன்னா, இந்த திருவிழா, இந்த தைப்பொங்கல் என்பது அப்படி ஒரு மகிழ்ச்சிகரமாக நம்மளே நாம எல்லா வீடுகளையும் பங்கு வைக்கிறோம். இப்பெல்லாம் கலாச்சாரம் பெருகிடுச்சு, நாலு கரும்பை நட்டு வச்சுட்டு அதிகாலையில எழுந்துச்சு அப்படியான இந்த திருவிழா. அது போல மாடு, அந்த விவசாயத்துக்கு உதவுகிற அந்த மாட்டுக்கும் நம்ம நன்றி செலுத்துறோம். மாடு நம்ம குழந்தை மாதிரின்னு சொல்லிதான் மாட்டுக்கெல்லாம் பாருங்க, வண்ணம் திட்டி ரிப்பன் ரிப்பன்லாம் கட்டி ஏதோ பொம்பளை பிள்ளைக்கு சடம் மாட்டுற மாதிரி நல்லா மேக்கப் போட்டு சோடிச்சு நம்ம ஆளு. ஏன்னா அது நம்ம நாம வேலை செய்யற மாதிரி தான் மாடு வேலை செய்யுது இல்லையா நம்ம நிலத்துல. அப்படி எல்லாவற்றுக்கும் நன்றி தெரிவிக்கிற நாளா தான் இந்த தைப்பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த நன்றி தெரிவிக்கிற இந்த தைக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் மாசி மாசம் வருது. இந்த மாசி மாசம் பாத்தீங்கன்னா சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது. அது மாதிரி நம்ம வீட்டு பொம்பளைகள்லாம் கையிலே பிடிக்கவே முடியாது. எனக்கு அழகாத்தால எந்திக்கிறது என்ன, குளிக்கிறது என்ன, கோலம் போடுவது என்ன, அதை கணவனிடத்தில் காட்டுவது என்ன, அதற்கு மார்க் போடுவது என்ன அப்படிங்கிற மாதிரி அப்படியா இருக்கு. அது ஒரு காலம். இப்ப எல்லாம் ராத்திரிலேயே கோலத்தை போட்டுட்டு பகல்ல பனியா அடிக்குது, எந்திரிச்சு குளிக்கலாம் முடியுது அப்படின்னு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல கோலத்தை போட்டு குப்புற வந்தா யாரு பார்க்க போறா, நான் மூணு மணிக்கே போட்டேன் அப்படின்னு ஸ்டேட்டஸ்ல தேடி வச்சுக்கிட்டு நைட்டு போட்ட கோலத்தை இருக்கு மூணு மணி ஸ்டார்ட். இப்ப அப்படிதான் நடக்கு. நான் சென்னையில படிச்சுட்டு இருந்தேன். நான் தங்கியிருந்த அந்த வீடு இல்ல, எங்க ஓனர், வீட்டு ஓனர், அவங்க வீட்டுக்காரர் விஏஓ. ஒரு நாள் நாங்க எங்கேயோ சுத்திட்டு வெளியே வரோம், பதினொன்றைக்கு முத்தம் தொளிச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கு. என்ன நம்மளே பணி அடிக்கணும்னு வந்துட்டு இருக்கோம், இந்த அம்மா என்ன பதினொன்றரை வரைக்கும் உட்காந்துருக்கு. ஒருவேளை வீட்டுல அதிகமா ஆள் கூட்டு வரோம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உட்காந்துருக்கோம். ஏன்னா தண்ணி அதிகம் செலவழிச்சா பில்லு அதிகம் போடணும். நம்ம சென்னையில அதான் பிரச்சனை. இதுக்காக உட்காந்துருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, என்ன மேடம் நேரம் உட்காந்துருக்கேன் அப்படின்னா, இல்ல தம்பி சும்மா உட்காந்துருக்கேன். சும்மா நீங்க உட்காந்துருக்க சரி, எதுக்கு மொத்தமா உட்காந்துருக்கு விளக்கு வச்சுட்டு அப்படின்னு கேட்டா, கோலம் போடணும், காலையில எந்திரிக்கவே முடியல, ஏழு மணி ஆயிடுது, அதனால இப்ப போட்டோம். சரி, அதுதான் ஒரு காலகட்டம்னா, இப்ப இந்த ரவையை சரிக்கிற மாதிரி ஒரு சலிப்பை கொண்டு வந்துட்டாங்க. கோலம் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இத்தனை புள்ளி இத்தனை வரிசை அப்படிம்பாங்க கோலத்துல. அதுல அது ஒரு கணக்கு. பெண்கள், படிக்காத பெண்கள் கூட அந்த புள்ளி வரிசையை சரியா கணக்கிட்டு கோலம் போடுவாங்க. அது ஒரு மனக்கணக்கு, தமிழர்களுக்குனே உருவாக்கப்பட்ட அது ஒரு மனக்கணக்கு. அப்படி ஒரு திறமையான கணக்கு. அதையும் இப்ப என்ன ஆயிடுச்சு தெரியுமா, அவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சைடு போட்டுட்டு போயிடும், அந்த ஒத்த புள்ளி அழி கடவை எவன் பார்க்க போறான், அதை மட்டும் அழிஞ்சிட்டு முப்பத்தி ரெண்டு தான் போட்டு முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பத்தி ரெண்டு புள்ளி அப்படி போட்டு, சரி பரவாயில்ல சின்ன சின்ன தப்பு தானே அப்படின்னு விட்டா, இப்ப இருக்க நம்ம பிள்ளைகள் கோலம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. பள்ளிக்கூடத்துல நாங்க படிக்கும்போது சாக்லேட் கோலம் போட சொல்லி கொடுப்பாங்க. எதுக்குன்னா ரொம்ப ஈஸியா ஒரு கோலம் போடணும். சமையல்னா என்ன தெரியும், சுடு தண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு சிம்பிளா ஒரு கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் கோலம், மேல ஒரு கோடு கீழே ஒரு கோடு, இங்கிட்டு ஒரு தப்பு இங்கிட்டு ஒரு தப்பு, அப்படி ஒரு கேப்பு இப்படி ஒரு கோலம் முடிஞ்சு ஓடு அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரியே நம்ம ஆளு பழகிட்டதுனால கோலம் போட தெரிய மாட்டேங்குது. சரி என்னடா பண்ணலான்னு பார்த்தா சலிப்பை கொண்டு விட்டுறாங்க. இப்படி ஒரு ஆட்டு இப்படி ஒரு கோலம் ரெடிப்பா. அப்ப என்னன்னா, நாம எதற்காக இந்த வேலையெல்லாம் செய்தோம், எதுக்கு வந்துச்சு? அதுவே மாசி மாசம் ஏன் கோலம் போட்டோம், மாசி மாசம் ஏன் சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சோம், மாசி மாசத்துல முதல்ல சீக்கிரம் எதுக்கு எந்திரிச்சோம், அதுவே வரலாறுங்க. மாசி மாசம் மட்டும்தான் மாசி பண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, மார்கழியா ஒரு புலவுல போய்கிட்டே இருக்கு. இவ்வளவு நேரம் யாருமே சொல்லல, பரவாயில்ல. அப்ப மார்கழி இருக்கட்டும், தப்ப யாரு கண்டுபிடிக்கிறான்னு பார்த்தேன். அவங்களுக்கு ஒரு பரிசு. அக்கா பேர் என்ன? அக்கா பேர் என்ன? ஆ, சும்மா தான் கேட்டா உடனே ரொம்ப வெக்கப்படுது, உடனே பரிசு கொடுத்துருவோம். மாட்டோம். கோலம் போட்டவங்க அது இவ்வளவு நேரம் உட்கார வச்சிருக்கோம். இல்ல இல்ல, யார் தான் இதை சரியா கண்டுபிடிக்கிற, தமிழ் மாசம் தான் தெரியுதுன்னு வேணுக்கு நான் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்க என்ன இருந்த பாருங்க தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும். அப்ப இந்த மார்கழி பனி அப்படின்னா என்னன்னா, மார்கழி மாசம் பாத்தீங்கன்னா அதிகாலை மூணு மணி, அதாவது நாலு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் சூரிய வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி ஓசோன் படலம்னு சொல்றாங்கல்ல, அங்கிருந்து வரக்கூடிய காஸ்மிக் கதிர்கள் ஒன்று இருக்கு பாருங்க. சுத்தமான காற்றை பிரவசிக்கக்கூடிய அந்த காஸ்மிக் கதிர்களோட நடமாட்டம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. மார்கழி மாசத்துல மட்டும் உச்சத்துல இருக்குது. அதனாலதான் நம்ம வீட்டு பெண்கள் நாங்கெல்லாம் எந்திரிச்சு சீக்கிரம் குளிச்சு இருந்தா அந்த காற்றை சுவாசிச்சா உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஏன்னா எங்க தாத்தா காலத்துல எல்லாம் இப்ப எட்டு மணி நேரம் தூங்குறோம்னு சொல்றோம். நாங்களும் நைட் ரெண்டு மணிக்கு குளிச்சு காலைல பத்து மணிக்கு எழுந்திருக்கு எட்டு மணி நேரம். இப்ப அப்பெல்லாம் அப்படி கிடையாது, மின்சாரம் இருக்காது. வேலைக்கு போவாங்க, வருவாங்க, எல்லாரும் சாப்பிட கூட்டாஞ்சோறு சாப்பிடுவாங்க. வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும், வீட்டுக்கு வெளியே ரெண்டு பேரும் சொல்லி எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. எட்டு மணிக்கெல்லாம் தூங்கிட்டு மூணு மூன்றரைக்கெல்லாம் முழிப்பு வந்துடும். அடிச்சு அப்படியே இந்த பழைய லேசா ஒரு அண்ணாங்க ஊத்திட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் வயக்காட்டுக்கு போயிடுவாங்க. என்ன காரணம்னா, சட்டை இல்லாம வெத்து உடம்போட வேலை செய்யும் போது அந்த காஸ்மிக் கதிர்களோட அந்த சுத்த காற்றை சுவாசிக்கிறதும் நம்ம உடம்புல இருந்து வேர்வை போனதும் அவ்வளவு நல்லதா இருந்தது. இப்பதான் வேலை பார்க்கறத விட்டுட்டோம், முதல் விவசாயத்தை விட்டுட்டோம். ஏன்னா விளைச்சல் நிலங்கிறது எவ்வளவு அருமையா இருந்ததெல்லாம் மதிப்பு விலை நிலங்கள்லாம் எல்லாமே மாறி போய் நிற்குது இல்லையா? ஸோ அந்த மார்கழி மாசத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த இதெல்லாம் கொண்டு வந்தது. ஆனா அதெல்லாம் இப்போ மாறி போய் நிற்கி இல்லையா? அது மாறி இப்ப நிறைய விஷயம் மாறிடுச்சு. என்ன மாறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ சாதாரணமா நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் பேர் வைக்கிறோம் இல்லையா? பேர் வைக்கிறீங்களா? பிள்ளைகளுக்கு வைக்கிறீங்கல்ல? வைப்பீங்க. சோறு வைக்கிறீங்க, பேர் வைக்காம இருக்கீங்க. பேர் வைக்கிறோம். ஆனா பேர் எப்படி வைக்கிறோம்? முன்னாடி எல்லாம் பார்த்தா தாத்தா பேரை பாட்டி பேரை வச்சாங்க. இப்ப குருவமான்னு வச்சா நல்லாதான் இருக்கும் இவங்க சொல்றாங்க. நல்லா தான் இருக்கும், உனக்கு நல்லா இருக்கும், என்ன கேட்பாங்க அப்படின்னு என் புள்ள சொல்லுது. பள்ளிக்கூடத்துல போய் எப்படி குருவமான்னு சொல்ல, காளியம்மான்னு சொல்ல. காளியம்மா குலதெய்வமா இருந்தா தப்பு இல்ல, சாமிக்கு பேரே காளியம்மா, பிள்ளைக்கு பேரே காளியம்மா சொல்லக்கூடாது. என் தங்கச்சி போன் பண்ணுது, என்ன காணால ஒரு பேர் சொல்லணே, என்ன பேர் வைக்கலாம்யா? காளியா. ஏன் காணான்னு கேட்டேன். குலதெய்வம் பேர் காளி, அப்ப காளியம்மா வச்சிட வேண்டியதா. அது நல்ல மாடனா இல்லைண்ணே, லேச காணா காவண்ணா அப்படி வரும். அது இது இதுன்னு பேசி கமலேஷ் அப்படின்னு என் மருமகனுக்கு சொன்னான். அது என்ன கக்கூசன் வச்சிருமா, ரொம்ப ஈஸியா தெரிஞ்சிடும். அது என்ன அவ்வளவு தூரம் வந்துட்டு இவ்வளவு தான். ஏன்னா கருப்பசாமிக்கு கமலேஷுக்கு என்ன சம்பந்தம்? காளியம்மாளுக்கும் காவியாவுக்கு என்ன சம்பந்தம்? யோசிச்சு பாருங்களேன். என்னன்னா பேர் வந்து கொஞ்சம் தூக்கலா இருக்கணும், சென்டிமெண்டா கொஞ்சம் நாகரிகமா. இப்ப உள்ள மாதிரி ஸ்னேகா, ஒரு பிரியா, ஒரு திவ்யா, ஒரு சிரி கிரி அப்படிலாம் போட்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்ல. அப்ப ஒரு குழந்தை பெற்றுக்கிறோம்ல, நீங்க பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கீங்க, பிறந்த நாள் எப்ப கொண்டாடுவீங்க? குழந்தையோட பிறந்த நாள் எப்ப கொண்டாடுவீங்க? பிறந்த நாளை தானே கொண்டாடுவீங்க, இல்ல பேர் வச்ச நாளை கொண்டாடுவீங்க? ஏன்னா முன்னாடி வந்து பிறந்து ஒரு வாரத்துல சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, சான்றிதழ். இப்போ ஒரு மாசம் நீ நல்லா வீட்டுல சோசியக்காரங்கெல்லாம் கேட்டு வந்து கட்டையெல்லாம் உருட்டி போட்டு சோழி பார்த்து இந்த பிள்ளை மார்கழி முடிஞ்சு தை வந்தா டாப் ஆயிருவானா ஆக மாட்டான்னு செக் பண்ணி நீங்க பேர் வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு மாசம் டைம் கொடுத்துறாங்க இல்லையா? அப்ப பேர் மாத்தி கீத்தி வைக்கிறோம்ல. அப்படி பேர் வைக்கிற போது பேர் வச்ச நாளை கொண்டாடுவோமா, பிறந்த நாளை கொண்டாடுவோமா? பிறந்த நாளை கொண்டாடுவோம். இந்த நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி ஏன் தொடங்கணும் தெரியுமா? இந்த நாட்டுல நம்மெல்லாம் பேர் வச்ச நாள் பிறந்த நாளை தான் பிறந்த நாளா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த அரசாங்கம் சொல்லுது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது, பேர் வச்ச நாளை தான் கொண்டாடுது அப்படின்னு சொல்லுது பாருங்க. அதை எதிர்ப்பதற்கு ஒரு அரசியல் கட்சி வேணும்ல, அதுதான் நாம் தமிழர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு இந்த மண்ணில் பதினைந்து ஆண்டுகளா போராடி. ஏன் தெரியுமா? உங்க பிள்ளை என் பிள்ளைக்காக பேசல. தமிழ்நாடுன்னு ஒரு நாடு இருக்குது, மாநிலம் இல்ல, நம்ம பேசுற தமிழ் இருக்குல்ல, இந்த மாநிலம் இன்னைக்கு பராசக்தின்னு ஒரு படம் வந்திருக்கா? அதுதான் மண்ணை வேகமா ஆடுவோம். பராசக்தி படம் இருக்குல்ல, அந்த பராசக்தி படம் என்ன சொல்லுது? இந்தி மொழி இந்த மண்ணில் வரக்கூடாது, தமிழ் மொழியை பாதுகாக்கணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட முப்பதுல தொடங்கி அறுபத்தஞ்சு வரைக்கும் போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் முடிஞ்சு திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அறிஞர் அண்ணா முதலமைச்சரா மாறினார். இந்த இந்த இடைப்பட்ட காலத்தை மனசுல வச்சு மொழி போராட்டம் எப்படி நடந்தது? அதர்வான்னு ஒரு நடிகர் இருக்காரா, அந்த படத்துல நடிச்சிருக்காரு, முரளியோட பையன் அதர்வா. அந்த கதாபாத்திரம் யாருன்னா சிவகங்கையை சார்ந்த ராசேந்திரன் அப்படின்னு ஒருத்தர் தன்னோட இருபது வயதுல செத்து போயிட்டாரு. எதுக்கு? இந்த மொழிக்காக பாடுபட்டு செத்துட்டாரு. இன்னைக்கும் யாருக்கும் சிவகங்கை ராசேந்திரன் தெரியாது, சிவகார்த்திகேயன் தான் தெரியும். எது? சிவகங்கை ராசேந்திரன் தெரியாது. இந்த படம் வந்த பிறகு கூட சிவகங்கை ராசேந்திரன் யாருக்கும் தெரியாது. சிவகார்த்திகேயன் ஜெயபிரவி மட்டும்தான் நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது. அந்த படத்துல அவர் சொன்னது, அந்த மொழியை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடுன்னு பேர் வந்துச்சு. கேரளாவுக்கு கேரளா, தான் தாய் தெலுங்கு பேசுறவங்க ஆந்திரா, இப்படி மொழிவாரி மாநிலம் பிரிச்சாங்கல்ல, அந்த பிரிக்கப்பட்ட நாள் நவம்பர் ஒண்ணு. அந்த நவம்பர் ஒண்ண கேரளால கொண்டாடுறாங்க, எங்க மாநிலம் பிரிந்த நாள் அப்படின்னு. ஆந்திராவில கொண்டாடுறாங்க, கர்நாடகத்துல கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டுல கொண்டாடணும்னு சொன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, இல்ல இல்ல நவம்பர் ஒண்ணுல கொண்டாடக்கூடாது, தமிழ்நாடுன்னு சொல்லி நாங்க சட்டமன்றத்துல அண்ணா வந்து ஜூலை பதினெட்டு தான் பேர் வச்சாரு, அதனால ஜூலை பதினெட்டு தான் தமிழ்நாடு நாள் அப்படின்னு கொண்டாடணுங்கிறாங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க, எல்லோரும் நவம்பர் ஒண்ணு கொண்டாடும் போது தமிழ்நாட்டுல மட்டும் ஜூலை பதினெட்டுன்னு கொண்டாடினா அது சரியா தப்பா? ஏன்னா ஒரே நாள் தான் பிறந்திருக்கோம், எல்லா மாநிலமும் ஒரே நாள்ல தான் பிறந்திருக்கு. சரி, இது மட்டும் தான் நமக்கு சிக்கலாம், அதுவும் இல்லை. இப்ப நம்ம எவ்வளவு நேரம் என்ன பேசணும்? தைப்பொங்கலை பத்தி தானே பேசணும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தைப்பொங்கலா கொண்டாடுறாங்க, திராவிட பொங்கல். எது? திராவிட பொங்கல் கொண்டாடுறாங்க. யார் திராவிடர்? திராவிட முன்னேற்ற கழகம் திமுக பேர் வச்சதுனால இந்த நாடு மாறிடுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் யாருக்கு முதலமைச்சர்? தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட நாட்டோட முதலமைச்சர் கிடையாது. நீங்க புரிஞ்சுக்க. சோ அந்த தைப்பொங்கல் என்கிற வார்த்தையை திராவிட பொங்கல் மாத்திட்டாங்க. சரி, இதோட விட்டுட்டாங்களா அப்படின்னு பார்த்தா தமிழருக்கு வந்து எது புத்தாண்டுன்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த தை வந்து தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்களா? அதிமுக ஆட்சி வந்துருச்சுன்னு வச்சுக்க, சித்திரை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு தேதி, இவங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு தேதி. நீங்க சிந்திச்சு பாருங்க, எந்த மாநில மக்களுக்கும் இல்லாத பிரச்சனை தமிழ் மாநில மக்களுக்கு மட்டும்தான். பேர் வைப்பதில் சிக்கல், பிறந்த நாளை கொண்டாடுவதில் சிக்கல், தை முதல் நாளை கொண்டாடுவது சிக்கல். இப்ப தைப்பொங்கல் அடிமடியிலே கை வச்சு திராவிட பொங்கலா மாத்தி நிப்பாட்டிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக தமிழர்களுக்கான அடிப்படை உரிமை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். டிவி பாப்பீங்களா? எல்லாரும் தொலைக்காட்சி பாப்பீங்களா? கீழடின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாருக்கா தெரியுமா கீழடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பரவாயில்ல, ஒரு பத்து மண்டைகள் ஆடு ஓரளவுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்க. இந்த கீழடிகள் என்னன்னா தமிழோட கலாச்சாரம் எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தையது? பாரதியார் சொன்னார்ல, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். தேவநேய பாவாணர்னு ஒரு அறிஞர் இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறாரு, உலகத்தில் பல மொழி நீங்க நினைக்கிற இந்தி, சமஸ்கிருதம், வடமொழி, இங்கிலீஷ் எல்லாம் சொல்றோம்ல, அந்த மொழிக்கெல்லாம் வேர்ச்சொல் தமிழில் இருந்தான் போயிருக்கிறது அப்படிங்கிறார். அப்படி ஒரு சிறப்பான மொழி நமது தாய்மொழி. அந்த தாய்மொழி எத்தனை ஆண்டுகளுக்கு மூத்தையது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கு உதவிய இடம்தான் கீழடி. இதே தூத்துக்குடி பக்கத்துல ஆதிச்சநல்லூர். இந்த இடங்கள் எல்லாம் இன்னைக்கு அவன் என்ன சொல்றான் தெரியுமா? அரசாங்கம் இது திராவிடம், திராவிடத்தை கண்டுபிடி, திராவிட கீழடி அப்படின்னு மாத்தாங்க. அப்போ தமிழருடைய அடையாளத்தை எல்லாம் மறைக்கிற வேலையை இந்த அரசாங்கம் செய்து பாருங்க. அதை தட்டி கேட்கறதுக்கு யாராவது வேணும்ல. இப்ப நம்ம ஊர்ல நம்மள சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? நாங்க இந்த வகையறா, என்ன வகையறா, நம்ம தாத்தா பேரு, நம்ம பாட்டா பேரு சொல்லி நாங்க கருச்சாமி வகையறா, நாங்க வந்து வெள்ளச்சாமி வகையறா அப்படின்னா ஒரு பத்து குடும்பம் பாருங்க. இல்ல நீங்க கருச்சாமி வகையறா இல்ல, நீங்க எல்லாம் வெள்ளையா இருக்க, நீங்க வெள்ளச்சாமி வகையறான்னு சொல்லிக்கிங்க. என்ன இவங்க தான் ரொம்ப கருப்பா இருக்காங்க, நீங்க கருச்சாமி வகையறான்னு சொன்னா நம்ம ஒத்துக்குவோமா? ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வெள்ளையா இருக்கோம் இல்ல கருப்பா இருக்கோம், நம்ம தாத்தா பேரு கருப்புசாமி தான். யாரோட வம்சாவளியை வந்தோமோ அந்த வம்சாவளி தான் போட முடியும். அது மாதிரி தமிழனோட அடையாளத்தை திராவிட அடையாளமா மாத்துறாங்க பாருங்க. அந்த குறைஞ்சபட்சம் தட்டி கேட்கறதுக்கு ஒரு கட்சி வேணும்ல, அதுதான் நாம் தமிழர் கட்சியை எங்க அண்ணன் சீமான் இத்தனை ஆண்டுகளா போயிருக்காரு. எல்லாத்தை விட அடிப்படையில எதுக்கு ஒரு கட்சி, புதுசா எதுக்கு ஒரு கட்சி தொடங்கணும்? தமிழ்நாட்டில் இல்லாத கட்சியா? அடே தப்பா, சந்துக்கு சந்து முட்டுக்கு முட்டு அவன் கட்சி நடத்திக்கிட்டே இருக்கான். எதுக்கு நாம் தமிழர் ஒரு கட்சி, திமுக ஒரு கட்சி ஏன் வந்ததுன்னு தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய எங்க என்னோட மூத்தவங்க உட்கார்ந்து யாருக்கா தெரியுமா? திக திராவிடர் கழகம் பெரியார் ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஈவே ராமசாமி பெரியார் ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப வயசான காலத்துல அவருக்கு உதவி உதவிக்கு வேணும்னு சொல்லிட்டு, மனைவி இல்லைன்னு சொல்லிட்டு தன்னோட வளர்த்த மகளை கல்யாணம் பண்ணிக்காரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, அவர் ஒரு வளர்ப்பு மகளை எடுத்து வளர்க்கிறாரு. அந்த பெண்ணையே திருமணம் பண்றாரு ரெண்டாவதா. இது வந்து அறிஞர் அண்ணாவுக்கு பிடிக்கல. யோ என்னையா வளர்ந்த பிள்ளை திரும்ப கல்யாணம் பண்ணி போனா போயா நீயாச்சு போயாச்சு அப்படின்ட்டு தனியா கட்சி தொடங்குறாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் திமுக. ஆனா யார வேண்டாம்னு சொன்னாங்களோ அவர் மண்டையை பெருசா போட்டுக்கிறாங்க. அதுல எது இவரை வேண்டாம்னு சொல்லிட்டு கடிக்கச்சி தொடங்கி வந்தவங்க புருஷன் வேண்டாம்னு பொண்டாட்டி வந்துருச்சு. ஆனா புருஷன் போட்டோ எடுத்துட்டு வந்துருச்சு சேர்த்த மாதிரி. அந்த மாதிரி பொண்டாட்டி வந்து புருஷன் ஓடிட்டான். ஆனா அவங்க மாமனார் மாமியாரை சேர்த்துக்கிட்டா பாருங்க, ஏன்னா புள்ள வேண்டாம் மாமனார் வேணுமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இவரை வேண்டான்ட்டு அவர் படத்தை பெருசா போட்டு திமுகன்னு கட்சி தொடங்கினார். சரி, திமுக வந்து எம்ஜிஆர் ஏன் தனியா பிரிஞ்சாரு? கொள்கை அடிப்படையா? ஒண்ணும் கிடையாது. எம்ஜிஆர் தான் திமுகவோட பொருளாளர், திமுகவோட தலைவர் கருணாநிதி. ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்கும்போது வரவு செலவு கணக்கை காட்ட மாட்டேங்கிறாரு கருணாநிதி. இது நான் சொல்லல, எம்ஜிஆர் சொல்றாரு. நான் தான் பொருளாளர், ஏன்ட்ட கணக்கு காட்ட மாட்டேங்கிற, என்னையா நீயே ஆண்டையே போட்டுக்கிட்டு இருக்க, இது சரிப்படாது, நான் தனியா கட்சி தொடங்குறேன்னு சொல்லிட்டு அவர் அதிமுக ஒரு கட்சி தொடங்கினார். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அரசியல் கட்சி என்னன்னா காமராஜர் சொல்றாரு, ஐயா காமராஜர் சொல்றாரு, அரசியல் என்பது மக்களுக்கு ஆற்றுகிற சேவை, மக்களுக்கு என்ன தேவையோ அதை ஆற்றுகிற சேவை தான் இந்த அரசியல் சொல்றாரு. அதனாலதான் சாகிற போது பயில வெறும் நூறு ரூபாய் காசோட ரெண்டு வேட்டி சட்டை ஒரு தட்டு டம்ளரோட செத்து போன ஒரே மனித கடவுள் இந்த மண்ணில் இருக்கிறாங்கன்னா அது ஐயா காமராஜர் மட்டும்தான். அந்த காமராஜரை தோற்கடித்து ஆட்சிக்கு வந்த கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதுல இருந்து பிரிஞ்சு போனது அதிமுக. இப்ப இவங்க கட்சி தொடங்குற போது மக்களுக்கு நீ இப்படி சொல்லிட்ட, நான் ஒத்துக்கல, மக்களுக்கு இதான் செய்யணும், நான் வேற கட்சிக்கு போறேன் அப்படின்லாம் சொல்லல. இவன் கல்யாணம் முடிச்சான் இவன் கோச்சுட்டு வந்துட்டான், இவன் கணக்காட்டுல அவன் கோச்சுட்டு வந்துட்டான். இன்னொரு கட்சி மதிமுக ஒரு கட்சி, யாரு இழுத்தாருன்னா துண்டு இங்கிட்டு இங்கிட்டு ஆடு பாருங்க எங்க ஐயா அண்ணா டி ராஜேந்திர ராஜர் சொன்னாலும் வைகோ போர் இருந்த இடம் கூட ஒரு கூட வைகோ இருந்த விட ஒரு கூட ஒரு மாதிரி வைகோன்னு ஒருத்தர் கட்சியில வந்தார். அவரே இப்படிதான் பேசுறார், தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுறார். பேசிட்டு என்ன சொன்னார்னா, இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறார் ஸ்டாலின், இந்த கருணாநிதியோட மகன் ஸ்டாலின் கட்சியில அடுத்த தலைவராக இருந்ததுக்கு இடைஞ்சலா நான் இருப்பேன். யாரு? வைகோ. நான் இருப்பேன்னு சொல்லி என் மேல கொலப்பட்டம் சுமத்தி என்னை வெளியே அனுப்புறாங்க, நான் தனி கட்சி தொடங்க போறேன் அப்படின்னு மதிமுக ஒரு கட்சி தொடங்கினார். அவர் என்ன செய்யறார் நல்லா சிந்திங்க. கொஞ்சம் பொதுமக்கள் கொஞ்சம் சிந்தனைக்கு என்ன, உங்கள்கிட்ட ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கு, இருக்கா இல்லையா? உங்கள்கிட்ட எதுக்கு எல்லாரும் தேடி வர்றோம்? இப்ப நாங்களே இந்த கூட்டம் எதுக்கு போடுறோம்? எப்படியாவது உங்க ஓட்டை வாங்கிட்டான் அப்படிதானே எல்லாரும் அதுக்கு தானே வர்றாங்க. ஏன் ஓட்டு கேட்டு வர்றாங்க? ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் இப்படி முழு கும்பிடு ஓடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு போய் மட்டும் பாருங்க, முதுகு கூட தெரியாது உங்களுக்கு. அவங்க முதுகு அவங்க பிஏ மட்டும் தான் உங்களை பார்த்துட்டே இருக்கும். காரணம் வாக்கு. அந்த வாக்கை வாங்குற இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, என்ன கருணாநிதி கருணாநிதி மகன் இப்படிதான் கட்சியில் இருக்கணுமா, இது வாரிசு அரசியலா, நான் அந்த இடத்துக்கு வரக்கூடாதா அப்படின்னு கோவிச்சுட்டு வந்த வைகோ இன்னைக்கு அவர் கட்சியில் தலைவர் யார் தெரியுமா? அவர் மகன் தான். எது? அவர் கட்சியில் தலைவர் யாரு? அவர் மகன் தான். கட்சி தொடங்கின முதல் மேடையில மதுரையில வைகோ பேசினாரு, மறந்தும் திமுக அவ்வளவு கூட்டணி வைக்க மாட்டேன். ஏன் சொன்னா தெரியுமா? திமுக இருந்து வைகோவை வெளியேற்றுனதுக்கு ஆறு தமிழர்கள் செத்து போயிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. வைகோ குடும்பம் நல்லா தான் இருக்கு. அவர் இன்னைக்கு கோடீஸ்வரரா, அவர் மகன், அவர் மகள், அவர் பேரன், அவர் பேத்தி. நீங்க அடிக்கிற தம் அடிக்கிறீங்க, தம்மு டுபாக்கோ, அந்த டுபாக்கூர்ல டுபாக்கோ, அந்த டுபாக்கோ கம்பெனியோட ஏஜென்ட்டே எங்க வைகோ மகன் தான். இருபத்தி மூணு வருஷமா தமிழ்நாடு முழுக்க ஹோல்சேல் டீலரா இருந்தவர். இப்படி அவர் குடும்பம் நல்லா தான் இருக்கு. அவரை கட்சியில இருந்து.